Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி டிசம்பர் செவ்வாய்க்கிழமை. நம்ம வந்து இன்னைக்கு ராசி பலன்களை பார்த்ததுக்கப்புறம் லாஸ்ட் ராசி மீன ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி வந்து யாரு நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க, எந்த ராசிக்காரங்க அவங்களுக்கு ரொம்ப ஜெல் ஆக மாட்டாங்க அப்படிங்கிறது. ஸோ மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே ஒரு நல்ல அற்புதமான ஒரு நாள். இன்றைய நாளில் இந்த மார்கழி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை ரொம்ப மனசுக்கு ஒரு ஆறுதலான நாள்னு கூட சொல்லலாம். மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய மனிதர்களை சந்திப்பது, ஆலய தரிசனங்கள் மற்றும் ஆன்மீகவாதிகளை சந்திப்பது இவர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய தரிசனம் சிறந்தது. ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஸோ கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, இதுக்கெல்லாம் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை வந்து சாயங்காலம் எட்டு டு ஒம்பது வரும். அந்த சமயத்தில் ஏதாவது ஒரு நூறுரூபா நீங்கள் கடன் அடைச்சிங்கன்னா அந்த கடன் வந்து சீக்கிரம் அடையிறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரிஷபராசி நேயர்கள் கடன் அடைக்கிறதுக்கான வழியை இந்த நாளில் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் ரொம்பவுமே ஒரு நிதானமான ஒரு நாள். இன்னைக்கு ரொம்ப ஆஹா ஓஹோ அப்படின்னு இல்லைன்னா கூட ரொம்ப மோசமாகவும் இருக்காது. ஸோ ரொம்ப ஒரு ஆர்டினரியான டே. உங்கள் ஷெட்யூல் படி எல்லாமே நடக்கும். நல்ல மனசுக்கும் ஒரு திருப்தி சந்தோஷத்தை கொடுக்கும். புதிய நண்பர்களை சந்திப்பது, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இன்னைக்கு வந்து ஒரு கிறிஸ்மஸ் ஈவ் இன்னைக்கு, ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் போகிறது, சந்தோஷமாக மற்றவங்கள பார்க்கறது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹாப்பினஸை கொடுக்கும். அண்ட் இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்கள் வந்து குதூகலமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். கடகராசி என்பர்கள் ராசிநாதன் சந்திரன் கேதுவோட ராசியில செவ்வாய். ஸோ மனசுல ஒரு தவிப்பு இருக்கலாம். நம்ம வந்து பொதுவாக வந்து ஒரு அக்கா தங்கச்சிங்களோட சண்டை போட்டுட்டோம், வீட்டில் அப்பா அம்மாவோடலாம் சண்டை போட்டுட்டோம் அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் நம்ம அதை உட்காந்து நினச்சி ஒரு வேளை அந்த ரிலேஷன்ஷிப்லாம் நல்லா இருந்திருக்கலாமோ, நம்ம சண்டை போடாமல் இருந்திருக்கலாமோ, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ளேயே ஓடும். அந்த மாதிரி நம்மளுடைய சிந்தனைகளே நமக்கு சில நேரங்களில் வந்து we feel very depressed. அந்த மாதிரி கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் இந்த மன அழுத்தம் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதுலேருந்து நம்ம வெளியில் வர்றது, இல்லை நம்மளை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது we have to find out a way. அதனால் இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு மனக்குழப்பங்கள் இருந்தாலும் மாலை நேரத்தில் அது தீரும்.
சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு நிறைய அலைச்சல் இருக்கும். வேலை விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா சில நாள்ல நம்மளே சொல்லுவோம், என்னவோ இன்னைக்கு நச்சு பிச்சுன்னு வேலை ஆகவே இல்லை, ஆனா இழுத்துக்கிட்டே இருக்கு வேலை, எதுவுமே முடிய மாட்டேங்கிறதுன்னு நம்மளே நம்ம சொல்லிப்போம் இல்லையா? அந்த மாதிரி இந்த சிம்மராசி நேயர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வேலை வந்து ரொம்ப இழுத்துக்கிட்டே இருக்கும், சரியா முடியவும் முடியாது. ஸோ இன்னைக்கு வேலைகளை எப்படி செய்யணுங்கிறத நீங்க ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல போய் துர்கைக்கு விளக்கு போடுங்க, மனசுக்கும் ஆறுதலான நாள். கன்னிராசி நேயர்கள், சந்திரன் கேதுவோட இருக்காரு. சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். ஆறாம் இடத்துல நமக்கு சனி பகவான் இருக்காரு. அதனால இன்னைக்கு தன லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் கொடுக்கறது கடன் வாங்குறதுக்கு அப்பால் பட்டு கன்னிராசி நேயர்கள் இன்னைக்கு வந்து நீங்க பங்கு சந்தையில முதலீடு செய்யலாம். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். எந்த விதமான ஒரு மனசுல குழப்பமோ இல்லை வருத்தமோ இல்லாத ஒரு நாள். நண்பர்களை சந்திப்பது, நண்பர்கள் உதவி செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைகிறது. மற்றபடி இன்றைய நாள் துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்தவித ஒரு மன போராட்டமும் இருக்காது. செவ்வாய்க்கிழமையான இன்று நீங்க முருகன் ஆலய வழிபாடு நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு நடக்கலாம். இருசக்கர வாகனங்கள் வாங்குறது, மாத்துறது இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக முடியறதுக்கு மனசுலையும் உற்சாகம் உண்டு. விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். திருமண விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகும். இன்னைக்கு வள்ளி தெய்வானை இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்தில் வள்ளிக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்வது தனுசு ராசி நேயர்களுக்கு தடை நிவர்த்தி ஆகலாம். மகர ராசி நேயர்கள், பிள்ளைகளால் பெருமை உண்டு. இன்னைக்கு உங்க குழந்தை மூலமாக ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு மனசுல நல்ல ஒரு ஆனந்தமான நாளாகவே இருக்கும். இன்னைக்கு மகர ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே சந்திப்பது சந்தோஷத்தை தரும். இன்று நீங்கள் விநாயக பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு வேலை விஷயமான தடங்கல்கள் நிவர்த்தியாகும். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. பட் அது ஒன்றும் பெருசா எந்த விதமான ஒரு பாதிப்பையும் தராது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது.
மீனராசி நேயர்கள், இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். நல்ல வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தன லாபம் இருக்கும். சந்திரன் அதே கேதுவோட ஏழாம் இடத்துலையும் செவ்வாய் ஐந்தாம் இடத்துலையும் இருப்பது மீனராசி நேயர்கள் குழந்தைகள் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தேவையில்லாத செலவுகள் இன்றைய நாளில் உங்களுக்கு வரலாம். இன்னைக்கு சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கு ஒரு அற்புதமான நாள். என்ன நேயர்களே, பன்னிரண்டு ராசிக்கும் பலன் பரிகாரம் இதெல்லாம் பார்த்தாச்சு. இன்னைக்கு கடைசி ராசியான மீன ராசிக்கு யாரு செட் ஆவாங்க, யாரு செட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கும்பராசிக்கு நட்பான ராசிகள் யார் யார்?
மீனராசி நேயர்களுக்கு ரொம்ப அவங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மைண்ட் வேவ்லென்த் எல்லாம் மேட்ச் ஆகுது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களோட இவங்க சேர்ந்து பிஸ்னஸ் பண்றது, இல்லை இவங்களோட நல்லா ஒத்து போகிற மாதிரியான ஒரு மன பாவம் இருக்கிறது வந்து மிதுன ராசிக்காரர்கள் நல்லா செட் ஆவாங்க. ஸோ ஜென்ரலி துலாம் ராசிக்காரர்கள் வந்து உங்களுக்கு மீன ராசிக்காரர்களோட செட் ஆக மாட்டாங்க. பேசினா சண்டை வரும், இல்லைன்னா ஆர்கியூமெண்ட்டு, தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த மாதிரி வரும். ஸோ துலாம் ராசிக்காரர்கள் வந்து மீன ராசிக்காரர்களோட ஒத்து போக மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன டிப் மாதிரியே வச்சுக்கலாம். அடுத்தது தனுசு ராசி எடுத்துட்டீங்கன்னா அவளுமே மீன ராசிக்காரர்களோட ரொம்ப ஜெல்ல ஆக மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வேவ்லென்த் ஒத்து போகுது அப்படின்னா கூட பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது அவங்களுக்கு ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் சிம்ம ராசிக்காரர்களும் அவங்களோட கொஞ்சம் ஒத்து போகிறது கஷ்டம்தான். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு வந்து மிதுனம், கன்னி இது ரெண்டும் அவங்க நல்லா ஒத்து போகும். அதே மாதிரி மகர ராசிக்காரர்கள். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.